காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக கூறியுள்ள முதலமைச்சர் mkstalin, அரசின் நடவடிக்கையால் டிட்வா புயலின் தீங்கு வெகுவாக குறைக்கப்பட்டதாகவும், கடந்த 4 ஆண்டுகளில் பேரிடர் தீங்கினை எதிர்கொள்ள தமிழ்நாடு அரசு கோரிய நிதியில் 17 விழுக்காடு மட்டுமே நடுவண் அரசு அளித்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.
டித்வா புயல் எப்படிப்பட்ட கோரதாண்டவத்தை ஆடிச்சு, அதனால் இலங்கை உள்ளிட்ட நாடுகள் எப்படி பாதிக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தோம். நம்ம அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வந்த பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் பெரிய அளவு பாதிப்புக்கு ஏற்படாமல் தமிழ்நாட்டை காப்பாற்றி இருக்கிறோம். காலநிலை மாற்ற ஆட்சி மன்ற குழு, பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம், தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் நம்ம அட்வான்ஸாக நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இதனால் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற நிலையில் தமிழ்நாடு இருக்குது. கடலோர வாழ்விடங்களை இயற்கை சார்ந்த தீர்வுகள் மூலம் மறுசீரமைப்புக்கும் திட்டத்தின் கீழ் தொடர்ச்சியாக அலையாத்தி மரக்கன்றுகள் நடப்பட்டு வருது. இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் 4500 ஹெக்டேர் பரப்பளவுக்கு இருந்த அலையாத்தி காடுகள் 9000 ஹெக்டேராக, அதாவது 2 மடங்காக அதிகரிச்சிருக்கு.